இன்று காலை பதினோரு மணி அளவில் கடையுள்ளூர் அருகில் தனியார் பேருந்து இரண்டும் நேருக்கு நேர் மோதியதில் மொத்தம் ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள் மொத்தம் காயமு காயப்பட்டிருப்பவர்கள் அறுபத்தாறு பேர் மொத்தம் அந்த ஈடுபாடுகளில் இருந்து நாங்கள் அப்புறப்படுத்தி கொண்டு வந்தது மொத்தம் எழுபத்தி மூணு பேர் அதுல இறப்பு ஏழு பேர் காயம்பட்டவர்கள் அறுபத்தாறு பேர் இரண்டுமே தனியார் தனியார் பஸ் தான் அந்த கே எஸ் ஆர் பஸ் மீது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்குரிய உரிமை ரத்து செய்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த விபத்து செய்தி கிடைத்த உடனே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எனக்கும் உடனடியாக தொலைபேசியில தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த இடங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் தகுந்த சிகிச்சைகளையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட காவல்துறை அதிகாரி என்னையும் அழைத்து அதை போய் சரி செய்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை மாண்பு முதலமைச்சராகிய நான் நேரடியாக பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அவருக்குரிய சரியான மருத்துவ சிகிச்சை நடத்து வருகிறதா என்பதையும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன் இங்கே இருப்பதில் திருநெல்வேலி அரசு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ஆறு பேர் இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் கொஞ்சம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருப்பவர்கள் ஆக அந்த ஆறு பேர் அங்கே போனால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி அங்கே அனுப்பி வைத்திருப்போம் அவர்களையும் நான் போய் பார்த்து பார்த்துடன் பேசிவிட்டோம் அவர்களையும் பார்த்து அவர்கிய தகுந்த மருத்துவ சிகிச்சையை நம்முடைய முதலமைச்சர் வழங்க சொல்லி இந்த மருத்துவ சிகிச்சையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களில் நேரடியாக அறிவு ஆய்வு செய்கிறார்கள் ஆகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய அந்த நிவாரணத் தொகையும் அறிவித்திருக்கிறார்கள் இறந்தவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் பெரிய காயமற்றவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஷீரிய அளவுடைய காயமற்றவருக்கு ஐம்பதனாயர ரூபாய் என்று சொல்லி அதையும் நான் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக வழமை சொல்லி உத்தரவிட்ருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த விபத்தில் மிகுந்த மன உலைச்சர் அவர்களும் வருத்தத்தோடு இருக்கிறார்கள் அந்த மக்களுக்கு வேண்டிய ஆதரவு ஆதரவு தரம் நம்முடைய முதலமைச்சருடைய தரம் இருக்கும் என்பதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்ல சொல்ல சொல்லிவிட்டார்கள் அந்த உணர்வின் அடிப்படையில் நாங்கள் சொல்லி இருக்கிறோம் மாவட்ட நிர்வாகம் மருத்துவமனை நிர்வாகம் தகுந்த உதவிகளை செய்யும் அதற்கு வேண்டிய அந்த பணிகளை நாங்கள் செய்வோம்